வரலட்சுமி பூஜைக்காக எல்லாருமே தயாராகிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்பொழுது என்னென்ன வாங்கணும், இல்லை இந்த லக்ஷ்மி பூஜைக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்னு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு லிஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ ஈஸியாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. புதுசாக லக்ஷ்மி பூஜை இந்த வருஷம் தான் ஆரம்பிக்க போகிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. பூஜைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் அப்படிங்கிற கம்ப்ளீட்டான லிஸ்ட்டு தாங்க இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். Welcome to my channel. நான் உங்க பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்ல நீங்க செக் பண்ண வேண்டியது என்னன்னா, நம்ம வீட்டில் பூஜைக்கு தேவையான அடிப்படையான பொருட்கள் எல்லாமே இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அதாவது கற்பூரம், சாம்பிராணி, ஊதுபத்தி, மஞ்சள், குங்குமம், விபூதி இந்த மாதிரி அடிப்படையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் லக்ஷ்மி தாயாருக்கு என்னென்ன பூலாம் போடலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். தாமரை, கதம்பம், துளசி, மல்லி, முல்லை, தாழம்பூ, பன்னீர் ரோஸ், ஜாதி, வாசனையான பூக்கள் எதுவாக இருந்தாலும் அம்மனுக்கு வந்து சாத்தலாம். வாசலுக்கு வேப்பிலை, மாவிலை, தோரணம், விநாயகருக்கு அருகம்புல் எடுத்துக்கோங்க. அம்மனுக்கு ரெண்டு பக்கமும் வைக்கிறதுக்கு வாழை மரம் வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் வாழை மரம் நிற்க வைக்கிறதுக்கு ஸ்டாண்டுமே இருக்கு, அதுவும் தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க. அம்மனை கலசத்தில் அமர்த்த போறீங்க அப்படின்னா கண்டிப்பா முகம் தேவைப்படும். பச்சரிசி, எலுமிச்சை பழம், தேங்காய் வந்து கலசத்துக்கு 2, நடுவீட்டில் உடைக்கிறதுக்கு 2 தேவைப்படும். குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நோன்பு கயிறு தயார் பண்ணிக்கோங்க. அம்மனை கலசம் வச்சு அமர்த்துறீங்க அப்படின்னா புடவை வந்து 2 தேவைப்படும். அம்மனை அலங்கரிக்கிறதுக்கு ஒரு புடவை, அதுக்கப்புறமா தாம்பூலம்ல இன்னொரு புடவை வைக்கிற மாதிரி. அம்மனுடைய தாம்பூலம்ல புடவையை ஸ்கிப் பண்ணிட்டு பிளவுஸ் பிட் மட்டும் கூட வச்சுக்கலாம். அப்புறம் மகாலட்சுமி தாயாருக்காகவே உரிய ஒரு சில பூஜை பொருட்களையும் சேர்த்துக்கலாம். என்னன்னா சோழி, கோமதி சக்கரம், தாமரை விதை, கருப்பு சிவப்பு குன்றின் மணி, சங்கு, கண்ணாடி வளையல், தாமரை தண்டு திரி, சிவப்பு திரி கூட போட்டுக்கலாம். பஞ்சகாவிய விளக்கு, படையலுக்காக வாழை இலை, ஜவ்வாது, தசாங்கம், சாம்பிராணி, அதுக்கு பிறகு நெய் விளக்கு. நெய் விளக்கு வந்து நீங்கள் நெய் விட்டுமே ஏற்றிக்கலாம், இல்லைன்னா ரெடிமேடாக வரக்கூடிய நெய் விளக்கு கூட ஏற்றிக்கலாம். ஆனால் அந்த அன்னைக்கு ஏதாவது நெய் விளக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கலசத்துக்கு சேர்க்கறதுக்கு ஜாதிக்காய், மாசிக்காய் வாங்கிக்கோங்க. அம்மனுடைய கலசத்தில் என்னென்னலாம் போடணும் அப்படின்னு நான் தனியாகவே ஷார்ட்ஸ் கொடுக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய வரலட்சுமி நோன்பை பற்றி நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான பொருளும் வாங்கிக்கோங்க. மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தாலிக்கயிறு, வளையல், கிழங்கு மஞ்சளாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாமே தான் பேசிக்காக கொடுக்கறது. அதுக்கப்புறமா இன்னும் சில பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னா மருதாணி, கண்ணாடி, கிளிப்பு, புடவை, விளக்கு அல்லது ஏதாவது ஒரு பாக்ஸு இந்த மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் அம்மனை அலங்காரம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது இமிட்டேஷன் ஜுவல்லரியோ இல்லை நீங்கள் தங்க நகை போட போகிறீங்கன்னா அந்த தங்க நகையோ எல்லாமே சுத்தப்படுத்தி தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காதல கருகமணி அம்மனுக்கு வைக்கணும். 108 காயின் தேவைப்படும் அர்ச்சனை பண்ணுறதுக்காக. அப்புறம் கற்கண்டு, தேன், பழ வகைகள் எல்லாமே வாங்கிக்கோங்க. அம்மனுக்கு படைக்க என்னென்னலாம் சமைக்க போறீங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே யோசனை பண்ணி வச்சுட்டு இந்த லிஸ்ட்டு கூடவே வாங்க வேண்டியதை தேவையானதை வாங்கிக்கோங்க.
எது படைச்சாலும் படைக்கலனாலும் அம்மனுக்கு பானகம் வந்து கண்டிப்பாக வச்சிடணும். அப்புறம் நாட்டு மருந்து கடைகளில் பஞ்சு மாலைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. பஞ்சு திரிச்சி இருப்பாங்க, இடையில இடையில சிகப்பு கயிறு கட்டியிருக்கும். அம்மன் அலங்கரிக்கும் பொழுது அந்த பஞ்சு மாலை போடுறது ரொம்பவுமே சிறப்பு. ஓவராலாக நான் வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பாக பின் பண்ணி வைக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்களுக்குமே அது யூஸ் ஆகும். இதுக்கப்புறமா ஒரு சில முன்னேற்பாடுகள் பற்றி பார்க்கலாம். எனக்கு இந்த வருஷம் 8வது வருஷம் வரலட்சுமி நோன்பு. போன வருஷம் நான் பண்ணின ஃபுல் நோன்பு வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவுடைய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. அதில் வந்து டெமோவோட இருக்கும், அதனால் உங்களுக்கு இன்னுமே நல்லா புரியும். நாளைக்கு மதியம் 2:30க்கு நம்மளுடைய சேனலில் முதல் முறையாக வரலட்சுமி நோன்பு எடுத்து பண்ணுறவங்க எப்படி சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து ஒரு வீடியோவில் கொடுக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரலட்சுமி நோன்பு பற்றின வீடியோஸ் வந்து அப்கமிங்கில் நிறைய கொடுக்க போகிறேன். பூஜை பாத்திரங்கள், அம்மனுடைய முகம், கலச சொம்பு, குத்து விளக்கு, மனை, இது போல விஷயங்கள் எல்லாமே முன்கூட்டியே கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சிருங்க. வீடுமே ஒற்றெல்லாம் அடிச்சு நல்லபடியாக சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களையும் முன்னாடியே சுத்தப்படுத்திருங்க. வாங்க வேண்டிய பொருள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில வாங்குறதெல்லாம் முன்கூட்டியே நீங்க வாங்கி வச்சிடலாம், அதுல எந்த தப்புமே கிடையாதுங்க. மாக்கோலம் போடுறதுக்கு தேவையானதுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூவெல்லாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கி கட்ட வேண்டியதெல்லாம் கட்டிட்டு அழகா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வருஷத்துல ஒரு தடவை தான் வரும் அப்படிங்கிற பண்டிகையுடைய பூஜை வீடியோக்கள் எல்லாமே நான் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி போட்டு வச்சிருக்கேன். தேவைப்படுறவங்க ஃப்ரீ டைம்ல செக் பண்ணி பாருங்க. அம்மனை அழைச்சி கலசம் வச்சு புனர்பூஜை பண்றதை பத்தியுமே அடுத்தடுத்த வீடியோஸ்ல கண்டிப்பா கொடுக்குறேன். படம் வச்சு பூஜை பண்ற வீடியோ நாளைக்கு போஸ்ட் ஆகும். அந்த வீடியோவை மறக்காம பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல கொடுத்த லிஸ்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, எனக்கு இன்னுமே எனர்ஜியா இருக்கும். இதுக்கப்புறமா என்னங்க கேட்க போறேன், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, அதையுமே அடுத்தடுத்த வீடியோல பதில் கொடுத்துடுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.